இந்த விஷயத்தில் நான் சில விஷயங்களை வரலாற்று ரீதியாக தொட்டு பேச விரும்புகிறேன்.
கட்டாயம் கட்டாயம்.
ஆயிரத்தி இதுக்கு முன்பு இல உண்மையில ஆண்டாண்டு காலமாக, தசாப்தங்களாக, நூற்றாண்டு காலமாக யாழ்ப்பாணத்தில் உண்மையில கொடூரமான ஒரு சாதி அமைப்பு இருந்தது. இது நிலப்பிரபுத்துவத்தின் ஒரு அங்கமாகவும் இருக்கலாம், அதை நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் என்ன நடந்தது என்றால், முன்பு வரலாற்று ரீதியாக இலங்கையில முதல் முதல் இந்த சாதி அமைப்பு முற்றாக நீக்கப்படணும் என்றதுக்காண்டு குரல் கொடுத்தது jaffna யூத் காங்கிரஸ். அப்பொழுது அரசியல் கட்சிகள் தோன்றவில்லை. கண்டி பேரின்பநாயகம் தலைமையிலான யூத் காங்கிரஸ் தான் வரலாற்று ரீதியாக பார்த்தால் சாதியத்துக்கு எதிராக போராடல், சமபந்தி சமபோசனம் நடத்தினார்கள், போராட்டம் நடத்தினார்கள். அதால பிறகு அவர்களுக்கு சில கஷ்டங்களும் ஏற்பட்டது. அது பிறகு லங்கா சமசமாஜ கட்சி ஆரம்பிக்க மாட்டு லங்கா சமசமாஜ கட்சியின் ஒரு கொள்கை கட்டாயம் சாதியத்துக்கு எதிராக போராடணும். இந்த விடயத்தில் செனட்டர் நாகலிங்கம், தர்மகுலசிங்கம் போன்றவர்கள் போராடினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு செனட்டர் நாகலிங்கம் காங்கேசன்துறை தொகுதியில் போட்டி போட்டவர். ஆனால் அவருக்கு பாராளுமன்றத்தை தேர்வு செய்யப்படவில்லை. அதுக்கு லங்கா சமசமாஜ பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பமானது. கம்யூனிஸ்ட் கட்சியும் இதற்காக போட்டப்பட்டது. எம் சி சுப்பிரமணியம், பொன்கந்தையா, எம் சி சுப்பிரமணியம், நிறைய ஆக்கள் போராடினார்கள் இந்த சாதியத்துக்கு எதிராக. ஒரு காரணமாக இருக்கலாம், ரெண்டு காரணமாக இருக்கலாம்.
குறிப்பா ஒரு
ஒன்று, அவர்களோட தலைமை சிங்களவன் என்று சொல்லி ஒரு காரணமாக இருக்கலாம், இவருடைய தலைவர்கள் எல்லாரும் சிங்களவர் என்று.
ம்
மற்ற சாதியத்தின் ஒரு பிரச்சனையாயும் இருக்கலாம். அதாவது உயர் சில உயர் சாதியினர்கள் அவர் இன்னாற்ற கட்சி என்று சொல்லி போட்டு போடாத எல்லாமே கொண்டிருந்தது.
ஆ
அதுக்கு பின்பு வரலாற்று ரீதியாக பார்த்தால் அதுக்கு பின்பு தான் முதலாவது jaffna யூத் காங்கிரஸ், இரண்டாவது லங்கா சமசமாஜ கட்சி, பின்பு இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி என்று வந்து பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழரசு கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பிறகு தமிழரசு கட்சியும் இதில் கூடுதலான இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பொன்கந்தையா அவர்கள் உடுப்பிட்டி தொகுதிக்கு பாராளுமன்ற உறவு செய்யப்பட்டதும் அங்கு எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்கா புறா வந்ததும் பெரிய மாற்றங்கள் நடந்தது. அதிலே ஒன்று சமூக குறைபாட்டு ஒழிப்பு சட்டம் ஒன்றுண்ட பொன்கந்தையாண்ட முயற்சியாலே அது பாராளுமன்றம் அது பண்டாரநாயக்கா உதவிதார். அதை விட பாடசாலைகள் கட்டப்பட்டன, அவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு நியமனம் வழங்கப்பட்ட நிறைய உதவிகள் எல்லாம் செய்து கொண்டு வந்தார்கள். ஆயினும் இதை இது அரசியல் கட்சிகள், தமிழர் கட்சி, அதுக்கு தமிழர் கட்சியும் பின்பு போராடி கொண்டு வந்தார். ஆனால் இன்றும் இந்த சாதியம் என்றது தமிழ் மக்களின் ஒரு இன்டெக்ரல் பார்ட், ஒரு பகுதியாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இந்த இயக்கங்கள் வந்த பிறகு இந்த அரசியல் கட்சிகள் இயங்க முடியாத நிலைமை இருந்தது. சமசமாஜ கட்சி இயங்க முடியல, கம்யூனிஸ்ட் கட்சி இயங்க முடியல, தமிழரசு கட்சி இயங்க முடியல, தமிழர் கூட்டணி இயங்க முடியல. ஆகவே இதுக்கு பகிரங்கமாக குரல் கொடுப்பதற்குரிய அரசியல் தலைமையை தமிழ் மக்கள் இழந்து விட்டார்கள். காரணம், இத ஆயுத குழுக்கள் எடுத்து விட்டார்கள்.
இயக்கம் கையில் எடு கையில் எடுத்துட்டு
அவர்கள் எல்லாம் ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி போடால் சாதி ஒழியவனும் ஒழியவன் சொன்னார்களே தவிர அவர்கள் இன போராட்டத்தில் தான் அக்கறை செலுத்தினாருடைய சாதிய போராட்டத்தை இரண்டாவதாகத்தான் இருந்தார்கள்.
சாதிய போராட்டம்
ஆனால் இந்த இன போராட்டம் என்றது ஆயுத போராட்டம் இல்லாமல் இருந்திருந்து ஒரு ஜனநாயக வழியில இருந்திருந்தால் அரசியல் கட்சிகள் இந்த விடயத்தில் போராடி இருப்பார்கள்.
போராட்டம்
அதை மலங்கடிச்சு செய்தது ஆயுத போராட்டம் தான்.
ஆயுத போராட்டம் தான்.
ஆனபடியால இப்பொழுதும் இனி என்றாலும் நான் உங்களை கொண்டு கேட்கிறேன், டிஎன்ஏல எத்தனை சிறுபான்மை தமிழ் எம்பியா இருக்கணும்?
ஒருத்தர்
ஒருத்தரும் இல்லை.
எதற்கா
முப்பத்தெட்டு மாகாண சபை உறுப்பினர் ரெண்டு பேர் ரெண்டு மாகாண சபை உறுப்பினர் தான் ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்தவங்க.
எதற்கா
சாதியம், சாதி வரி, சாதி அடக்குமுறை தான், வேறொன்றும் இல்லை. இலங்கையில் tamil
சரி இதே
சினிமா பண்டானாக்கா எம்ஜி சுப்பிரமணியம் தான் நியமனம் அங்க தவிர நியமிச்சார்.
ப tamil பகுதியில் ஐம்பது வீதமாக ஐம்பது வீதத்துக்கும் அதிகமானவர்கள் வெள்ளாளர்கள் அல்லாதவர்கள், அவர்களிருந்து தெரிவு செய்யப்படவில்லை.
ஓ ஓ ஓ ஓ விசுவாசமாக வேலை செய்த தலைவர்கள் senator Nagalingam, Dharmakulasingam, M G Subramaniam, P Kandaiah, M K அவர்களுக்கு ஒரு வரலாறு ஒன்று இருக்குது.
ம்
இந்த இன சாதி ஒழிப்பு போராட்டத்தில் ஒரு வரலாறு எழுத வழிகிட்டால் அவர்களை தவித்து விட்டு நாங்கள் எழுத முடியாது.
யா
அது வில்லூன்று மயானத்தில் நடந்த போராட்டமாக இருந்தால் என்ன, தேநீர் கடை பிரவேசமாக இருந்தால் என்ன, கோய் ஆலய பிரவேசமாக இருந்தால் என்ன, அவர்கள் ஈவன் சீர கமிஷனர் கூட பலவந்தமாகத்தான் அதை பாவிச்சாலும் ஆனால் அந்த பிரச்சனைக்காக போராடினார்கள்.
ம்
ஆனால் ஒரு சிக்கல் இருக்கின்றது. இந்த அரசியல் தலைமை இதில் எவ்வளவு தூரம் விசுவாசமாக செயல்படுவார்கள் என்பது அந்த அரசியல் தலைமை யாரை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றதெல்லாம் தங்கி இருக்கின்றது.
ம்
இப்ப தமிழ் காங்கிரஸ் கட்சியோ தமிழரசு கட்சியின் தலைமை பீடத்தை எடுத்தால் அதிலை சாதியத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு எத்தனை பேர் இருந்தார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்குது.
ஒருத்தரும் இருக்கல.
அதைத்தான் இன்றும் கேட்கிறேன்.
அதான்
இன்றைக்கு இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது மாகாண சபை நீங்கள் சொன்னீர்கள் எத்தனை பேர் என்று கேட்டேன், மிக குறைவு என்று சொல்கிறேன்.
உறுப்பினர்
ஏன் இந்த நிலைமை?
ம் இன்றைக்கு
தமிழர்களும் முஸ்லீம்களும் நட்டு ஒற்றுமையாக வாழ்ந்தவர்கள், அந்யோன்யமாக வாழ்ந்தவர்கள். அதாவது இந்த விடுதலை இயக்கங்கள் ஒன்று வந்து இந்த பிரச்சனையை கொடுக்காத வரை தமிழர்கள் முஸ்லீம்கள் நல்ல உறவுகள் நன்றாகத்தான் இருந்தது. அதை அந்த உறவை டிட்டோரியேட் பண்ணதுக்கு என்ன செய்ததுக்கு விடுதலை இயக்கங்கள் குறிப்பாக நான் புலட்டியோ டெலிவோ இபிஆரில் பற்றி நான் சொல்ல, குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் முக்கிய பங்கெடுத்தவர்கள். ஏன் என்று கேட்டால் அவர்கள் அந்த சோல் ரிப்ரசன்டேஷன் அந்த டாக்டரினை அடைவதற்காக தான் இதையும் செய்தார்கள். அந்த சோல் ரிப்ரசன்டேஷன் அந்த அந்த டாக்டரின் தான் இன்றைக்கு தமிழ் மக்களை இந்த நிலைமையை கொண்டு வந்து விட்டதும் அவர்களுடைய வீழ்ச்சிக்கு உரிய காரணம். ஆகவே அவர்கள் நினைக்கிறார்கள் முஸ்லீம்கள் இருந்தால் தாங்கள் ஏக பிரதிநிதித்துவத்தை அடைய முடியாது, என்றதான் அங்கே அடிப்படையில் ஒரு உண்மை. ஆனால் வெளியில் சொல்லப்பட்ட காரணங்கள் என்னத்தையும் சொல்லலாம், ஆனால் அடிப்படை உண்மை அது என்றுதான் நான் சின்சியராக பிலீவ் பண்ணுறேன். அது சிங்கள மக்களுக்கு, வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கிற சிங்கள மக்களுக்கு போராட்டமாக இருந்தால் என்ன, அங்கே இருக்கிற முஸ்லீம்களுக்கான போராட்டமாக இருந்தால் என்ன, அவர்கள் அப்படித்தான் அதை தமிழீழ விடுதலை புலிகள் அப்படித்தான் பார்க்கின்றார்கள். தங்களோட பிரதிநிதித்துவம் நூற்றுக்கு நூறு வீதம் இருக்க வேண்டும் என்பது.
ம்.
ஆனால் அது ஒரு ஜனநாயக நாட்டில் அது அடைய முடியாது. ஏனென்றால் multi party system is the cornerstone cornerstone of the democracy. ஒரு பல பல கட்சி ஜனநாயகம் என்றது ஒரு ஜனநாயகத்தில் பல கட்சி முறை என்றது ஜனநாயகத்தின் ஒரு மூலக்கல். ஆனபடியால் இனி என்றாலும் நாங்கள் சின்சியராக வேலை செய்யணும் இந்த விஷயத்தில். ஆனால் வேறு வேறு காரணங்களுக்குள்ளால இப்போ முஸ்லீம் தமிழ் கான்ஃப்ளிக்ட் வந்து விரிவடைஞ்சு கொண்டு போகுது.
என்ன காரணம் என்று குறிப்பாக சொல்லுவோம்.
மேலே அவர்களுக்கும் இஸ்லாமிக் ஃபண்டலிசம் ஃபண்டமெண்டலிசம் என்ற ஒரு பிரச்சனை இருக்குது. குளோபல் ரீதியாகவும் அவர்கள் சில இதுகளில் முன்னேறி கொண்டு வருகிறார் தங்களோட சமயத்தை வென்றெடுப்போம் என்றதற்காக. மற்றது அரசியல் தலைமைகள் குறுகியவாதங்கள், எங்களுக்குள்ள இருக்கிற குறுகியவாதம் மாதிரி அவர்களுக்கும் குறுகியவாதங்கள். ஆனால் இவர்களுக்கு மேலால் போய் நாங்கள் எவ்வளவு தூரம் முஸ்லீம்கள் மத்தியில் வேலை செய்கிறோம் என்றதை, உதாரணமாக நான் என்னுடைய நிறுவனத்தில் என்னுடைய தலைவரும் முஸ்லீமாக தான் வச்சிருக்கேன்.
ம்.
அவர் வந்து டிரெக்டராக இருந்தார். இன்று என்னுடைய சிஹெச்ஆர்டி என்ற அந்த ஹியூமன் ஸ்தாபனத்துக்கு யாபி ஜூஸ் கொண்ட முஸ்லீம் தான் தலைவராக இருக்கிறார். அது நாங்கள் எங்களுடைய எங்களுடைய பக்குவத்தை பொறுத்தது. நான் ஹியூமன் ரைட் ஆக்டிவிஸ்ட் என்ற முறையில் சொல்லுவேன், முதல் நாங்கள் ஒரு மனிதாபிமானம் கொண்ட மனிதனாக மாற வேண்டும் ஒவ்வொருத்தரும். அதில்லாத வகையில் நாங்கள் கடைசி வரையும் இந்த தமிழ் மக்களின் விடுதலையை பூர்ணத்துவமாக அடைய முடியாது. முதல் ஒரு தமிழன் இன்னொரு தமிழனை மதிக்க வேண்டும். மதித்து கொண்டுதான் நாங்கள் முஸ்லீம்கள்கிட்ட சிங்களவன்கிட்ட கேட்கலாம், இன்னும் எனக்கு மதிப்பு தாண்டு. நான் இன்றும் ஒரு தமிழனை இன்னொரு தமிழன் மதிக்கக்கூடிய எல்லாமே அந்த பக்குவம் இன்னும் எங்கள் மத்தியில் உருவாகி தெரியும். எங்கள் ஒவ்வொரு நாங்கள் முதல் எங்களை ஒரு தமிழன் இன்னொரு தமிழனை மதிக்க வேணும். அப்பொழுதுதான் நாங்கள் சிங்களவனை கேட்கலாம் தமிழனுக்கு மதிப்பு கொடுண்டு. நாங்கள் முஸ்லீம்களை மதிக்க வேணும், அப்போ தான் முஸ்லீம்களை கேட்கலாம் நாங்கள் எங்களை மதியன்று. இந்த மனப்பக்குவம் அரசியல் தலைமைக்கு உருவாக வேண்டும்.